நீங்க திடீர்னு எதற்கு கேண்டீன் போட்டா எங்க வியாபாரம் படுத்துடாதா?
நீங்க இருக்கிற வரைக்கும் படுக்கவே படுக்காது.
டேய்,
Not bad, not bad. Now you.
நீங்க திடீர்னு எதற்கு கேண்டீன் போட்டா எங்க வியாபாரம் படுத்துடாதா?
நீங்க இருக்கிற வரைக்கும் படுக்கவே படுக்காது.
டேய்,
நம்ம எல்லாரும் இது வரைக்கும் ரீல்ஸ் ட்ரோல் மட்டும் தானே பார்த்துருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமாக பார்ப்போம். முதல்ல இலக்கியா வச்சு தான். இலக்கியா வந்து நம்ம சகிலா இடத்துல நடிச்சிருந்தா எப்படி இருந்திருக்கும், அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஆடு பாடி தொலையும்.
எப்படி
நல்லா இருக்கு?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்போது நம்ம
நல்லா இருக்கும்போது எதுக்கு?
மச்சான். ம்
டேய் மச்சான், இவங்களை இங்கே ஏன்டா கூட்டு வந்த?
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
ஏன் பண்ணிக்கிறீங்க? உட்காருங்க, கால் வலிக்க போகுது.
டீச்சர் உட்காந்தா முன்னாடி இருக்கிறாங்களா மறைச்சிடறாங்க டீச்சர், சரியாவே தெரிய மாட்டேன் teacher.
Once more, once more, once more.
Boys, follow me.
Hey, y'all, come look at this.
நீங்க ஆள் தெரியாம விளையாடுறீங்க தம்பி, உங்களுக்கு உமா பத்தி தெரியுமா?
யாரு? உன்னுடைய முன்னாள் காதலர்.
ஏய், அவ தாதா உமாபதியை பத்தி தெரியுமான்னு தான் கேட்டா.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னதை கேட்டீங்களா?
ஏய், அடுத்து ரெண்டு கொத்து பரோட்டா போடு.
கொத்து பரோட்டா.
அடுத்து நம்ம தவளவா எண்ணெய். நம்ம தவளவா எண்ணெய் எப்படி ஃபேமஸ் ஆனார்? வாட்டர் மலன் வச்சு ஃபேமஸ் ஆனார். அதுவும் கஜினி சூர்யான்னு வேற நினப்பு அவர் முகரக்கட்டைக்கு.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
இருந்தாலும் அண்ணன் நம்மளுக்கு இவ்வளோ நாள் கொடுத்த தொல்லையை மறந்து இன்னைக்கு கஜினி படத்தில் நம்ம தவளவா எண்ணெய் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும், அதான் நம்ம பார்க்க போகிறோம். இதே மாதிரி நிறையா வீடியோ போடணும் தான் எனக்கும் ஆசை. ஆனால் என்ன, எனக்கு வேறு ஃபீவர் வேறு இருக்குது. அதனால் இதோடய முடிச்சிருப்போம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.